தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று செவ்வாய் தோஷத்தை எப்படி கண்டுபிடிப்பது, செவ்வாய் தோஷம் இருப்பவர் செவ்வாய் தோஷம் இல்லாதவரை திருமணம் செய்து கொண்டால் அவர் எவ்விதம் பாதிக்கப்படுவார் என்பதை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் நமது உடலில் இரத்தத்தை குறிக்கும். இரத்தம் ஆன்டிஜென், ஆன்டிபாடி என்னும் இரு பகுதிகளின் கலவையாகும். இவற்றில் ஆன்டிஜென் என்பது நுண்கிருமி. இது உடலுக்கு நன்மை செய்யாத அமைப்பு. மற்றொன்று ஆன்டிபாடி. ஆன்டிபாடி என்பது எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. ஆன்டிபாடி ஒருவரின் இரத்தத்தில் அதிகமாக இருப்பது நல்லது. ஆன்டிபாடி உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களின் இரத்தத்தில் ஆன்டிஜென் என்னும் நுண்கிருமி அதிகமாக இருக்கும். இந்த கிருமிகளை எதிர்க்கும் சக்தியான ஆன்டிபாடியும் செவ்வாய் தோஷம் இருப்பவர்களின் இரத்தத்தில் அதிகமாக இருப்பதால் அது அவர்களை பாதிக்காது. செவ்வாய் தோஷம் இருக்கும் ஒருவர் செவ்வாய் தோஷம் இல்லாதவரை திருமணம் செய்து கொள்ளும்போது இந்த ஆன்டிஜென் நுண்கிருமிகள் செவ்வாய் தோஷம் இல்லாதவர் உடலில் நுழைந்து உடலை பலவீனப்படுத்த ஆரம்பிக்கும். இதனால் செவ்வாய் தோஷம் இல்லாதவர் நாளுக்கு நாள் உடல் மெலிந்து நோயாளியாகி விடுவார். ஜோதிடத்தில் சிறந்து விளங்கிய நம் முன்னோர்கள் மணிக்கணக்காக, நாள்கணக்காக, மாதக்கணக்காக, வருடக்கணக்காக வானத்தை பார்த்து கிரகங்களின் நகர்வுகளை கண்டறிந்தனர். அவர்கள் நமக்கு கொடுத்து சென்ற அற்புத அறிவியல் நேற்றும் இன்றும் நாளையும் மனிதர்களின் இரத்த கூறுகள் மனிதருக்கு மனிதர் எப்படி வேறுபடுகின்றன என்பதை அறிய உதவியாக இருக்கிறது. ஜோதிடத்தில் சில ஆண்களின் இரத்தம் சில பெண்களின் இரத்தத்துடன் ஒத்துப்போகாது. அதனால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் தாய்க்கும் ஏற்படும் பிரச்சினைகள் என்னென்ன என்பதை கூற முடியும். கரு கலைதல், குழந்தைகள் குறையுடன் பிறப்பது, பிறந்த பின்னால் மூளை வளர்ச்சி இல்லாமல் போய்விடுவது, குறுகிய ஆயுள் காலம் கொண்டிருப்பது போன்றவை இந்த இரத்தத்துடன் இணைந்த சிக்கல்கள். இரத்த தொகுதிகள் பற்றிய விவரங்களை நாம் திருமணத்திற்கு முன்னர் பெரும்பாலும் பார்ப்பதில்லை. திருமணத்துக்கு பின்னால் ஏற்படும் சிக்கல்களை மருத்துவர்களே கண்டறிகிறார்கள். இரத்தப் பிரிவுகள் A, B, AB, O என்பது நமக்கு தெரியும். இது மட்டுமல்லாது இரத்தத்தில் ரெசிஸ்பேக்டர் என்று சொல்லப்படும் RH இரத்தத்தில் பாசிட்டிவாக இருக்கிறதா அல்லது நெகட்டிவாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு இரத்தத்தின் RH நெகட்டிவாக இருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாதவருக்கு இரத்தத்தின் RH பாசிட்டிவாக இருக்கும். ஜோதிடத்தில் செவ்வாய் தோஷம் என்பது லக்கினம், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருக்கும் இடங்களில் இருந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருக்கும் அமைப்பு என்பது பொதுவாக சொல்லப்படும் ஒரு கருத்து ஆகும்.
திருமண பொருத்தம் பார்க்கும்போது சில சமயங்களில் ஜோதிட தகவல்கள் தவறாக போய்விடுவதும் உண்டு. இதனால் திருமணத்துக்கு பின்னால் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஜோதிடர் திருமண பொருத்தம் நன்றாக இருப்பதாய் சொல்ல கேட்டு திருமணம் செய்தோம். திருமணத்துக்கு பின்னால் வாழ்க்கை சரி இல்லை என்று பலரும் ஜோதிடரை குற்றம் கூறுவதை பார்க்க முடிகிறது. திருமண வாழ்க்கை சரி இல்லாமல் போய்விட ஜோதிட ரீதியாக இருக்கும் பல காரணங்களில் செவ்வாய் தோஷமும் ஒரு முக்கியமான காரணம். அதனால் திருமண பொருத்தத்துடன் நின்றுவிடாமல் இரத்த தொகுதியையும் பார்க்க வேண்டும். RH positive இரத்தம் கொண்ட ஆணோ பெண்ணோ RH positive இரத்தம் கொண்டுள்ள ஆணையோ அல்லது பெண்ணையோ மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும். நெகட்டிவ் RH இரத்தம் கொண்டவரை திருமணம் செய்யக்கூடாது. மருத்துவத்தில் இதை சரி செய்ய நவீன மருந்துகள் இருந்தாலும் அவற்றை தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டுமே பயன்படுத்திக் கொள்வது நலம். நெகட்டிவ் RH இரத்தம் இருக்கும் பெண்ணோ ஆணோ திருமணம் செய்து கொள்ளும் முன்னர் மருத்துவரின் அறிவுரையை பெற்றுக்கொள்வது சிறந்தது. மருத்துவர்களால் இன்றைய காலத்தில் கண்டறியப்பட்ட இரத்த ஒவ்வாமையே நமது முன்னோர்கள் ஜோதிடத்தில் செவ்வாய் தோஷம் என்ற பெயரில் கூறியிருக்கிறார்கள். திருமண வாழ்க்கையில் ஏற்படும் முரண்பாடுகள் பெரும்பாலானவை செவ்வாய் தோஷத்தால் ஏற்படுகிறவையாகும். திருமணம் என்பது ஆணையும் பெண்ணையும் உடல் ரீதியாக சேர்த்து வைத்தல், பிறகு கிடைக்கும் குழந்தை பாக்கியம், மகிழ்ச்சி, வளமான வாழ்க்கை ஆகியவற்றை உள்ளடக்கியது. இவற்றை கருத்தில் கொண்டே செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்யவும், செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களை திருமணம் செய்யவும் ஜோதிடம் வலியுறுத்துகிறது.